Welcome to M S Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கெஸ்ஸிங் பார்த்தலாம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். அதற்கு முன்னாடி பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்துன்னு பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஸ்ரீ சக்தி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி எட்டு. நானூற்றி இருபத்தி எட்டுக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஆறு ரெண்டு நாலு ஆறு. நண்பர்களே, நம்ம சேனலை பாருங்கள், கிளியராக பார்த்தீங்கன்னா பி போர்டில் நாலு வருதுன்னு சொல்லியிருந்தோம். அதே போல் பி போர்டில் கிளியராக ஒரு நாலு வின்னிங் நம்பராக வந்துருச்சு. நண்பர்களே, பி போர்டில் நாலு எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். அதே போல் சி போர்டில் ரெண்டு கொடுத்துருந்தோம், ஆனால் ஏ போர்டில் பாஸ் ஆகிடுச்சு. ஆனால் ஏ போர்டில் மூணு கொடுத்துருந்தோம், அது பார்த்தீங்கன்னா டி போர்டில் பாஸ் ஆகிடுச்சு நண்பா. ஆனால் கேமில் மூணு நம்பரும் வந்திருக்கு, ஆனால் போர்டு மாதிரி வந்துடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டுக்கு ரெண்டு எடுத்துங்கன்னு சொல்லியிருந்தோம், அதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா பிசியில் பாருங்கள், அறுபத்தி நாலு கொடுத்துட்டோம். பிசியில் அறுபத்தி நாலு கொடுத்துட்டோம், ஆனால் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு. பிசியில் அறுபத்தி நாலு கொடுத்ததை வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு பிசியில் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்டில் ஆறு எடுத்திருந்தோம், ஆனால் ஏ போர்டில் டபுள்ஸாக கொடுத்துட்டோம். சரி நண்பா, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு சப்போர்ட்டில் ரெண்டு எடுத்து வின் பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பி போர்டில் மட்டுமே நாலு வருதுன்னு சொல்லியிருந்தோம், அழகாக கிளியராக பி போர்டில் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக வந்துருச்சு. நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போட்டுக்கிட்ட வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம் நண்பா. அந்த வகையில் தான் சூப்பராக ஒரு கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி நண்பா, நாளைக்கு பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கெஸ்ஸிங் பார்த்தலாம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். பதிமூணாம் தேதிக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஆறு இரநூத்தி நாற்பத்தி ஆறு. பதினாலாம் தேதிக்கான Fifty fifty company Fifty fifty company draw number பார்த்தீங்கன்னா நூற்றி ஆறு. நூற்றி ஆறுக்கான கெஸ்ஸிங் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் A board, B board, C board. அதில் ஏ போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு ஒன்று அஞ்சு. ஏ போர்டில் ஒன்று அஞ்சு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. அதே போல் பி போர்டில் மூணு ஒன்பது, பி போர்டில் மூணு ஒன்பது, சி போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு. நண்பர்களே, ஏ பிசி ஏ போர்டு ஒன்று அஞ்சு, பி போர்டு மூணு ஒன்பது, சி போர்டு ரெண்டு நாலு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம் நண்பா. ஏபி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு, ஏபியில் முப்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஒன்பது. நண்பர்களே, ஏபியில் இருபத்தி ஏழு, முப்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா பிசி போர்டில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு, அறுபத்தி நாலு, எண்பத்தி ஒன்று. பிசியில் முப்பத்தி ரெண்டு, அறுபத்தி நாலு, எண்பத்தி ஒன்று. அடுத்து ஏசி போர்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு, அறுபத்தி ஒன்பது, எழுபத்தி ரெண்டு. நண்பர்களே, ஏசியில் நாற்பத்தி ஏழு, அறுபத்தி ஒன்பது, எழுபத்தி ரெண்டு. ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. அடுத்து ஆல்பம் நம்பர் பார்த்தலாம். ஆல்பம் நம்பர் பொறுத்த மட்டும் நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பரை மட்டுமே தான் நம்ம கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு பதினாலாம் தேதிக்கான ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்பது, ஒன்று ஒன்பது ஆல் போர்டில் நண்பா. சப்போர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா மூணு ஆறு, மூணு ஆறு சப்போர்ட்டுக்கு எடுத்துக்காங்க. அடுத்து பாக்ஸ் நம்பர் பார்த்தலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தி ஏழு. பாக்ஸ் நம்பரில் ஐநூற்றி அறுபத்தி ஏழு, அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு, ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஆறு. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தி ஏழு, அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு, ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஆறு. அடுத்தது பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்டில் பார்த்தலாம். த்ரீ டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா A B C board, A board, B board, C board. பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டி கம்பெனி நண்பா. ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி ஆறுக்கான த்ரீ டிஜிட்டல்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. த்ரீ டிஜிட்டில் தொள்ளாயிரத்தி பத்தொம்போது, ஐநூற்றி முப்பத்தி மூணு, அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் ஏபிசி போல் தொள்ளாயிரத்தி பத்தொம்போது, ஐநூற்றி முப்பத்தி மூணு, அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு, நானூற்றி முப்பத்தி ரெண்டு, முந்நூற்றி இருபத்தி ஏழு. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு, நானூற்றி முப்பத்தி ரெண்டு, முந்நூற்றி இருபத்தி ஏழு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. நண்பர்களே, பதினாலாம் தேதிக்கான த்ரீ டிஜிட்டில் ஏபிசி போல் தொள்ளாயிரத்தி பத்தொன்பது, ஐநூற்றி முப்பத்தி மூணு, ஆறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு, முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு, நானூற்றி முப்பத்தி ரெண்டு, முந்நூற்றி இருபத்தி ஏழு, ஆறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்க நண்பா. கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். கிளியராக பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட்டில் டி போர்டு நம்பர் பார்த்தரலாம். நண்பர்களே, கேமில் நாலு நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பர் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நாளைய டி போர்டு பார்த்தீங்கன்னா A B C, A board, B board, C board. அதில் டி போர்டில் பார்த்தீங்கன்னா எட்டு. நண்பர்களே, எட்டு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. நாளைக்கு பதினாலாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் டி போர்டில் பார்த்தீங்கன்னா எட்டு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு முழு வெற்றி எடுங்க. நண்பர்களே, நாளைய வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளைய வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.